விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கல்வியில கடைசி இடத்துல இருக்கு இன்னைக்கு மாவட்டம் இருக்கு முப்பத்தெட்டாவது மாவட்டம் கல்வியில விழுப்புரம் மாவட்டம் பத்தாவது பன்னிரெண்டாவது தேர்வுல கடைசி மாவட்டம் பார்த்தா விழுப்புரம் மாவட்டம் இந்த வருஷம் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இருபத்தி வருஷமா இதுக்கு முன்பு முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருந்தது அப்ப முப்பத்தி ரெண்டாவது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டமா இருந்தது இருபத்தி எட்டு மாவட்டமா இருந்தது தமிழ்நாட்டில் இருபத்தி எட்டாவது மாவட்டம் விழுப்புரம் மாவட்டமா இருந்தது இப்போ ஒரு நல்ல ஆட்சி என்ன செய்யணும்னா ஒரு மாவட்டம் தொடர்ந்து இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டு காலமாக கடைசியில வருது அதுக்கு என்ன செய்யணும் அதுக்கு என்ன தீர்வு அதை யோசிக்கணும் அதுதானே நல்ல நிர்வாகம் ஆனா இது கடைசியில வந்தா நமக்கு என்ன வறந்துட்டு போட்டோம் இவங்க படிக்காம இருந்தா நல்லது என்ன நல்லதுன்னா ஓட்டு போடுவாங்க அதே போன்று ஒரு மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் அதிக தமிழ்நாட்டில் அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் பதிமூணு தமிழ்நாடு உள்ள குடிசைகள் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு அதுக்கு ஒரு நல்ல நிர்வாகம் என்ன பண்ணிருக்கோம் குடிசைகள் நல்ல வீடுகளை கட்டி கொடுத்துருக்கணும் ஆனா அப்படி ரெண்டு கட்சியும் பண்ணாங்களா இல்ல அப்படியே குடிசைகள் தான் ஆனா ஒன்னு மட்டும் விழுப்புரம் மாவட்டம் முதல்ல இருக்குதா ஆ தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க டாஸ்மாக் விற்பனை மது விற்பனை சாராயம் விற்பனையில தமிழ்நாட்டிலே முதன்மை மாவட்டம் அப்போ நீ பாருங்க ஒரு பக்கம் கல்வி கடைசியில இருக்கு டாஸ்மாக் முதல்ல இருக்குன்னா அப்போ என்ன நிர்வாகம் ரெண்டு கட்சியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க போதும் இல்ல இவங்க ஆட்சி செஞ்சதெல்லாம் போதும் இல்ல போதும் இல்ல இவங்க ஆட்சி பண்ணது இவங்களால ஆட்சி செய்ய தெரியல அர்த்தம் தெரியல அர்த்தம் தான் நான் கேட்கிறேன் நானு இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியம் இது சட்டமன்ற தேர்தல் கிடையாது நாடாளுமன்ற தேர்தல் ஆனாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் அடுத்தது கட்டம் சட்டமன்ற தேர்தல் நாம் ஆட்சிக்கு வருவோம் நாம் வருவோம் நாம் கையேற்று போடுவோம் அந்த அதிகாரம் நமக்கு வர வேண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒன்றும் தெரியாது மு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒன்றும் தெரியாது நிர்வாகத்தை பத்தி தெரியாது சமூக நீதி பத்தி தெரியாது இடஒதுக்கீடு பத்தி தெரியாது நீர் மேலாண்மை பத்தி தெரியாது கல்வி பத்தி தெரியாது வேலை வாய்ப்பு பத்தி தெரியாது சுகாதாரத்தை பத்தி தெரியாது காலநிலை மாற்றம் எதுவுமே தெரியாது நான் இது ஆணவத்துல நான் எனக்கு ஆதங்கத்துல சொல்றேன் நான் என்ன ஆதங்கம் என் தமிழ்நாடு நல்லா இருக்கணும் என் மக்கள் நல்லா இருக்கணும் என் இளைஞர்கள் நல்லா இருக்கணும் அந்த தான் நான் சொல்றேன் நான் அவ்வளவு திட்டங்கள் நாங்கள் வச்சிருக்கிறோம் உங்களுக்கு ஆனா அந்த அதிகாரம் அது நீங்க கொடுங்க யார் யாருக்கோ கொடுத்துட்டு இருக்கு யார் யாருக்கோ நாளை நாடிட்டு இருக்காங்க தேர்தல் வந்தாதான் இவங்களுக்கு இடஒதுக்கீடு பண்ணிய ஞாபகம் இருக்கும் தேர்தல் முடிச்சுன்னா போய் விக்கிர வேண்டிய இடைத்தேர்தல் இதே ஸ்டாலின் அவர்கள் ஐந்து ஆண்டுக்கு முன்பு அங்க இடைத்தேர்தல் வந்தது அப்ப என்ன சொன்னார் ஸ்டாலின் நாங்கள் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்ன ஸ்டாலின்

ஐநூறு ஆயிரம் காந்தி பார்த்துட்டா அப்புறம் டாஸ்மாக் எல்லாம் உங்களுக்கு பெண்களுக்கு எல்லாம் மறந்து போயிடும் ஆனா இந்த தேர்தல் அப்படி கிடையாது பெண்கள் தமிழ்நாட்டை நானும் பார்த்துட்டேன் எல்லாத்துலயும் கோபத்துல இருக்கிறாங்க ரெண்டு பேரும் வச்சு செய்ய போறோம்னு பெண்கள் தமிழ்நாடு பெண்கள்லாம் முடிவு செஞ்சிட்டாங்க அந்த கோபம் அந்த ஆதங்கள் இருக்கு அதனால இதெல்லாம் நீங்க சிந்தித்துப் பாருங்கள்